புதுச்சேரி உப்பளம் ராஜீவ்காந்தி உள்விளையாட்டு அரங்கில் புதுச்சேரி பாரத் தேக்வாண்டா சங்கம் சார்பில் மாநில அளவிலான தேக்வாண்டா போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி உப்பளம் ராஜீவ்காந்தி உள்விளையாட்டு அரங்கில் புதுச்சேரி பாரத் தேக்வாண்டா சங்கம் சார்பில் மாநில அளவிலான தேக்வாண்டா போட்டி ஸ்பேரிங் மற்றும் பூம்சே என இரு பிரிவாக போட்டிகள் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி, காரைக்கால், ஏனம், மாஹி என பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இதன் ஒரு பகுதியாக தேக்வாண்டா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நிறுவனர் மாஸ்டர் வினோத் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக தலைவர் மற்றும் சமூக சேவகர் சரவணன், டூலைட் தாளாளர் முருகன், வழக்கறிஞர் சங்கர், கார்த்திகேயன் ஆகியோர் வீரர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்தினர். இப்போட்டியில் ஸ்பேரிங் மற்றும் பூம்சே பிரிவில் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை TTMS கிளை தட்டி சென்றது. இரண்டாம் இடத்தை MTC கிளையும் மூன்றாம் இடத்தை CTMS கிளை தட்டி சென்றது. இந்நிகழ்ச்சியில் செயலாளர் ஜெகன், செல்வம், சோமு, அஸ்வின், ஜெயஸ்டு, வசந்த் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை சங்க பொருளாளர் ஷாலினி செய்திருந்தார். இதில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகள் தேசிய போட்டிக்கு தகுதி பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
Harshavardhan TTMS silver medal, Mukhil CTMS bronze medal.
வீழாத காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே. ஐந்தாயனில் ஐந்து போகுமென் வாழ்வு.
அட இருப்பா.
Bronze medal. Dakshika.
Okay. ம்.
Mr. Eganathan, Mr. Manoprasanna.
Anna, Anna, Anna.
ஊசுடு தொகுதியில் பல்வேறு பகுதிகளில் உள்கட்டமைப்பு பணிக்காக ரூபாய் 1,54,00,000 மதிப்பீட்டில் நடைபெற்ற பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி ஊசுடு தொகுதியில் பல்வேறு பகுதிகளில் ரூபாய் 1,54,00,000 மதிப்பீட்டில் உள்கட்டமைப்பு பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜைகள் செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதில் அரசூர் MS garden மற்றும் ராஜநகர் பகுதிக்கு தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 27 லட்சம் மதிப்பீட்டிலும், கூடப்பாக்கம் MGR சிலை அருகே புதிய கல்வெட்டு அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 7 லட்சம் மதிப்பீட்டிலும், கூடப்பாக்கம் ஸ்ரீ சக்கர விநாயகர் கோவில் தெரு, ரைஸ் மில் தெரு மற்றும் தர்மாபுரி தெரு ஆகிய பகுதிகளுக்கு சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் கழிவுநீர் பாலம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 23 லட்சம் மதிப்பீட்டிலும், கோனேரி குப்பம் பள்ள வாய்க்காலுக்கு யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 24 லட்சம் மதிப்பீட்டிலும், பிள்ளையார் குப்பம் மாரியம்மன் கோவில் தெருவிற்கு யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கான பூமி பூஜை ரூபாய் 43 லட்சம் மதிப்பீட்டிலும், ராமநாதபுரம் AS நகர் பகுதிக்கு WBM சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டிலும், தொண்டமானத்தம் மாங்குளம் பகுதிக்கு சிமெண்ட் சாலை வசதி பூமி பூஜை 15 லட்சம் மதிப்பீட்டிலும் என மொத்தம் 1,54,00,000 மதிப்பீட்டிலான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், சமூக சேவகி பிரபாவதி, சமூக சேவகர் சாய்ஜே தியாகராஜன், முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, மல்லிகா, NR Congress AD S Damodaran மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏழுமலை, ஆறுபடையப்பா, பாலு, அமுது, அன்னபூரணி, கோகுல், பாஜக பிரமுகர் பிள்ளையார்குப்பம் ஆனந்த், சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பாலா 11 மணிக்கு வராங்க பாலா.
சாதித்த புண்ணியர் எண்ணிலார் போற்றுவர் தைலையே கருடாய நமஸ்திக்கம் சர்வ சர்வே.
மேஸ்திரியா அப்படியே கல்ல வாங்கணும். ரெண்டாவது கூப்பிடக்குள்ள வந்து
திரும்பி போடுங்க
சார், திரும்ப சார்.
வாங்கி வச்சிரு.
ஜீவானந்தம் அரசு பள்ளி முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பாக முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி ஜீவானந்தம் அரசு பள்ளி முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பாக ஜீவானந்தம் பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு 2025 என்ற நிகழ்ச்சி ஜீவானந்தம் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக அமரர் ஜீவானந்தம் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. மேலும் தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் குத்து விளக்கேற்றி முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி, அதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் சார்பாக ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலம்பாட்ட குழுவின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. முன்னாள் மாணவர்கள் சங்கத்தினரால் சந்திப்பின் நிகழ்வாக மரம் நடும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டு 2026ஆம் ஆண்டிற்கான மாதம் நாள்காட்டி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் தலைவர் கலைநாதன், செயலாளர் ஜெகஜோதி, பொருளாளர் சதாசிவம், துணைத் தலைவர்கள் சேகரன், சந்திரசேகரன், கோவிந்தசாமி மற்றும் 90, 92 வருட முன்னாள் மாணவ செயல் வீரர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆசிரியர் பெருமக்களுக்கும் முக்கிய பிரமுகர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்கள் தங்களின் பள்ளி காலத்து நினைவுகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர்.
நம்ம பள்ளி அமர்ந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் தோழர்களை அறிவிக்கிறார். வாங்க வந்து கலந்துங்க. திரு டேவிட் ராஜ் அவர்கள். அடுத்தபடியாக திரு உதயகுமார் பள்ளி படிக்கிறவர். என்னுடைய நண்பர் சந்திரசேகரன், ரொம்ப நன்றி.
வில்லியனூர் கொம்பாக்கம்பேட் சுடுகாடு ரூபாய் 44 லட்சம் மதிப்பீட்டில் மேம்படுத்தும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம்பேட் சுடுகாட்டை மேம்படுத்தும் பணிக்காக ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் ரூபாய் 44,48,8,000 நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு புதுச்சேரி நகராட்சி மூலம் மேற்கொள்ளப்பட உள்ள பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி உதவி பொறியாளர் வெங்கடாச்சலபதி, இளநிலை பொறியாளர் ஞானசேகர், ஊர் முக்கியஸ்தர்கள், மதிமுக தலைவர் கப்ரியல், சிபிஐ நிர்வாக குழு உறுப்பினர் அந்தோணி, அமலோர் Krishnaraj, Selvanayagam, Kathiravan, Arulmani, Sekar, Sivasankaran, Sadasandharan, Nagaraj, Periyandavar, Anthony, Jebastin, Kathirvel, Lourdunathan, Alistair, Alexander, Vinod, Riyans, Murugan மற்றும் திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், தொமுச தலைவர் அங்காளன், துணை அமைப்பாளர் கோபி தேசிகன், தொகுதி துணை செயலாளர்கள் ஜெகன்மோகன், ஹரிகிருஷ்ணன் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் ஜனா, வேலு, சுரேஷ், பாஸ்கர், கமல் பாஷா, பரதன், பாண்டியன், அஞ்சாப்புலி, முருகையன், பரமசிவம், லத்தீப் ராஜமாணிக்கம், கோவிந்தசாமி, ரிச்சர்ட், முத்து, ஐயனார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அண்ணா இங்கே பாருண்ணா.
புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை கரிக்கலாம்பாக்கம் வேளாண் அலுவலகத்தின் சார்பாக ஆத்ம திட்டத்தின் மூலம் கால்நடைகளுக்கான குடற்புழு நீக்க முகாம் மற்றும் செயல் விளக்கம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை கரிக்கலாம்பாக்கம் வேளாண் அலுவலகத்தின் சார்பாக ஆத்ம திட்டத்தின் மூலம் கால்நடைகளுக்கான குடற்புழு நீக்க முகாம் மற்றும் செயல் விளக்கம் நடைபெற்றது. இந்த செயல் விளக்கம் வேளாண் அலுவலர் தினகரன் அவர்கள் தலைமையேற்று கால்நடை விவசாயிகளை வரவேற்று பேசினார். கால்நடை மருத்துவர் செல்வமுத்து கால்நடை உடற்புழு நீக்கத்தின் முக்கியத்துவம் மற்றும் தாதுப்பு கலவையினால் ஏற்படும் நன்மைகள், அதை எவ்வாறு கொடுப்பது என்பது குறித்து விவசாயிகளுக்கு எடுத்துரைத்தார். இதனைத் தொடர்ந்து முகாமில் கலந்து கொண்ட கால்நடை விவசாயிகளின் கால்நடைகளுக்கு குடற்புழு நீக்கம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கால்நடை விவசாயிகளுக்கு தாது உப்பு மற்றும் மருந்து ஆத்மா திட்டத்தின் மூலம் இலவசமாக வழங்கப்பட்டது. 500க்கும் மேற்பட்ட கால்நடை விவசாயிகள், ஆத்ம திட்ட குழுக்களை சேர்ந்த பெண்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். வேளாண் துணை அலுவலர் கிருஷ்ணன் மற்றும் மனுக்குல விநாயகர் வேலன், கல்லூரி இறுதியாண்டு மாணவர்கள் குடற்புழு நீக்கம் மற்றும் தாதுப்பு கலவை பற்றிய கையேடுகள் மற்றும் அட்டவணையை கால்நடை விவசாயிகளுக்கு எடுத்துக் கூறினர்.
மாடு வந்து ரொம்ப அனிமிக் ஆகிடும். அப்போ அந்த மாதிரி அனிமிக் ஆனாலே ரத்த சோகை ஏற்பட்டாலும் என்ன ஆகும்னா தானாக மாடு வந்து செனை பிடிக்காது. எத்தனை ஊசி போட்டாலும், ஒருத்தவங்க 10 ஊசி போட்டிருக்காங்க, எங்கே அவங்க அது ஜெயந்தி அம்மா
ஜெயந்தி. மாடு மேய்க்கிறாங்க.
அப்போ அந்த மாதிரி ஊசி போடுறதுனால போதிய வந்து சத்து இல்லாததுனால தான் அந்த மாதிரி ஆகும். அதனால வந்து நம்ம வந்து இப்போ வயிற்றுல இருக்கிற பூச்சி எவ்வளோதான் நான் நிறைய புண்ணாக்கு கொடுக்குறோம், தீவனம் கொடுக்குறோம், கலப்பு தீவனம் கொடுக்குறோம், மாடு வந்து எங்களுக்கு வந்து வெயிட் ஏறல, அனிமல் கன்சீவ் ஆகலன்றது பேர் காரணம் என்னன்னா, இந்த மாதிரி குடற்புழு நீக்கெல்லாம் என்ன பண்ணால் அது ஒட்டுண்ணி அதோட நியூட்ரியன்ட் எல்லாமே அதில் வயிற்றுல இருக்கிற இதுக்கு தேவையான போஷாக்கு எல்லாத்தையுமே அது உறிஞ்சி அது இனப்பெருக்கமாகி மாடோட வளர்ச்சியை தடைப்பட்டுரும். கடைசியில் கண்ணு போட முடியாமல் சுச்சுவேஷன் ஏற்பட்டுரும். அதுக்காக அதோட முக்கியத்துவம் கருதி தான் இன்றைக்கி இந்த குடற்புழு நீக்கம் பண்ணுறோம். இந்த ரகுபதி பார்த்தீங்கன்னா அல்பண்டசோல்னு சொல்லுவாங்க. இது
கலாம் சேவை மையம் மங்கலம் மற்றும் நைனா மருந்தகம் இணைந்து நடத்திய இலவச மருத்துவ முகாமை வழக்கறிஞர் சண்முகம் தொடங்கி வைத்தார். கலாம் சேவை மையம் மங்கலம் மற்றும் நைனா மருந்தகம் இணைந்து நடத்திய இலவச மருத்துவ முகாமை வழக்கறிஞர் சண்முகம் பயனாளிகளுக்கு இலவச மருந்துகளை வழங்கி தொடங்கி வைத்தார். முகாமில் எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சல்மான், ENT doctor Hemabalan, சர்க்கரை நோய் நிபுணர் டாக்டர் ஜெயசூர்யா, குடல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கிருஷ்ணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டவர்களை பரிசோதித்து மருந்துகளை வழங்கினர். முகாமிற்கு வந்திருந்த மருத்துவர்களுக்கு உருவையாறு பகுதி பிரமுகர்கள் ரகுபதி, விநாயகம், ஆரோக்கியசாமி, மோகன், ஆனந்த பாஸ்கர், அருள்ஜோதி ஆகியோர் சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை நைனா மருந்தக உரிமையாளர் அன்பரசன், கலாம் சேவை மைய நிர்வாகிகள் சுரேஷ், அஜய், திருஞான சம்பந்தம், புருஷோத்தமன், எழில், வினோத், பரத், ஜெயவேல், பிரவீன் ஆகியோர் செய்திருந்தனர். பாகூரில் சித்தேரி முதன்மை வாய்க்காலில் பாதுகாப்பு சுவர் மற்றும் ஆராய்ச்சி குப்பம் பகுதிகளில் பூமி பூஜை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி பாகூர் தொகுதிக்குட்பட்ட பாகூர் மாரியம்மன் கோவில் மதகு அருகில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவின் கீழ் ரூபாய் 1,20,00,000 மதிப்பீட்டில் சித்தேரி முதன்மை வாய்க்கால் மற்றும் பரிக்கல்பட்டு வாய்க்காலை தூர்வாரி வாய்க்காலின் கீழ்ப்புறத்தில் பாதுகாப்பு சுவர் அமைக்க முடிவு செய்யப்பட்டது. இதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஜெயராமன், பொதுப்பணித்துறை ஊழியர்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அதனைத் தொடர்ந்து பாகூர் தொகுதி ஆராய்ச்சி குப்பம் பகுதியில் ரூபாய் 85,18,000 ரூபாய் மதிப்பீட்டில் வாய்க்காலில் பாதுகாப்பு சுவர் அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி பாகூர் தொகுதிக்குட்பட்ட ஆராய்ச்சி குப்பம் கிராமத்தில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவின் கீழ் ரூபாய் 85.18 லட்சம் மதிப்பீட்டில் சடக்குளம் வாய்க்காலின் பாதிக்கப்பட்ட இடத்தில் பாதுகாப்பு சுவர் அமைக்க முடிவு செய்யப்பட்டது. இதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நீர்ப்பாசன கோட்டம் செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஜெயராமன், பொதுப்பணித்துறை ஊழியர்கள் மற்றும் அந்தந்த பகுதியை சார்ந்த ஊர் முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா இருங்கண்ணா, ஒரு நிமிஷம் இருங்கண்ணா. யார் பக்கம் கரெக்டாக இருந்தது?
நரம்பை மீனவ கிராமத்தில் வருகின்ற 2026ஆம் ஆண்டிற்கான புதிய காலண்டரை காங்கிரஸ் மாநில செயலாளர் மோகன்தாஸ் அவர்கள் கோவிலில் பூஜை செய்து பொதுமக்களுக்கு வழங்கினார். புதுச்சேரி ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியான நரம்பை மீனவ கிராமத்தில் காங்கிரஸ் மாநில செயலாளர் மோகன்தாஸ் அவர்கள் அப்பகுதியில் உள்ள கோவிலில் பூஜை செய்து வருகின்ற 2026ஆம் ஆண்டு புதிய காலண்டர் மற்றும் சர்க்கரையை பொதுமக்களுக்கு வீடு வீடாக சென்று வழங்கினார். நிகழ்ச்சியில் நரம்பை கிராமத்தை சார்ந்த பஞ்சாயத்தார்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் மோகன்தாஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அப்பகுதியில் உள்ள இளைஞர்கள் விளையாட்டில் ஆர்வம் காட்ட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் புதிய கிரவுண்ட் அமைப்பதற்கான தொகையினை இளைஞர்களிடையே நன்கொடையாக வழங்கினார். மேலும் விளையாட்டு சம்பந்தப்பட்ட தேவைகளுக்கு உதவி செய்வதாக கூறினார். தொடர்ந்து ஒவ்வொரு வீடாக மோகன்தாஸ் அவர்கள் சென்று புத்தாண்டு வாழ்த்துக்களையும் கேலண்டர் சர்க்கரையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நரம்பை கிராம பஞ்சாயத்தர்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், பெரியோர்கள், இளைஞர்கள் என திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். விஜயகாந்த் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் அவரது ரசிகர்கள் சார்பாக சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது.
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இரண்டாம் ஆண்டு நினைவு தினம் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அவரது கட்சியினர் மற்றும் ரசிகர்கள் சார்பாக அனுசரிக்கப்பட்டது. தொடர்ந்து புதுச்சேரி காலாப்பட்டு பகுதிக்கு உட்பட்ட பிள்ளைச்சாவடி பகுதியில் விஜயகாந்த் ரசிகர்கள் சார்பாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் குமரேசன், கோடீஸ்வரன், தயாநிதி, கனகராஜ், வேல், பாபு, கண்ணன், ஆஷா, நாராயணன், எல்லப்பன், மனோகரன், தாமரை, பிரசாந்த், பார்த்திபன், சஞ்சீவ், காந்தி, ரகுநாத், கிருபாகரன், கருணாமூர்த்தி உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
இல்லடா, எல்லாமே.
அண்ணா, மலர் தூக்கணும்னா ஒருத்தவங்க யாராவது மலர் தூக்கணும்.
மீன்பிடிக்க தெப்பக்குளத்தில் இறங்கியவர் சேற்றில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு நடுத்தெருவை சேர்ந்தவர் ராஜா. இவர் 2 தினங்களுக்கு முன்பு காலாப்பட்டு கிழக்கு கடற்கரை சாலை அருகே உள்ள தெப்பக்குளத்தில் மீன் பிடிப்பதற்காக சென்றபோது சேற்றில் சிக்கி நீரில் மூழ்கினார். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் காலாப்பட்டு காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். மேலும் தீயணைப்பு வீரர்களும் விரைந்து வந்து குளத்தில் இறங்கி தேடியும் கிடைக்காததால் மீண்டும் 2 நாட்களாக தீயணைப்பு வீரர்கள் மற்றும் புதுச்சேரியிலிருந்து ஸ்கூபா பயிற்சியாளர் சிவராஜ் மற்றும் குழுவினர் வரவழைக்கப்பட்டு குளத்தில் படகு மூலம் தேடினர். காலை 10 மணிக்கு தொடங்கி மாலை 5 மணி வரை தேடியபோது ராஜா சேற்றில் புதைந்த நிலையில் இறந்தது தெரியவந்தது. இதனையடுத்து உடலை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். பின்னர் பிரேத பரிசோதனைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். புதுச்சேரி குமரகுரு பள்ளத்தில் அமைக்கப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகளை குடியரசு துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன் திறந்து வைத்து குடியிருப்பு வாசிகளிடம் உரையாடினார். புதுச்சேரி குமரகுரு பள்ளத்தில் கட்டப்பட்டுள்ள 216 அடுக்குமாடி குடியிருப்பு அண்ணா சாலை மற்றும் வள்ளலார் சாலை சந்திப்பில் 0.457 ஹெக்டேர் பரப்பளவு கொண்டது. இந்த இடம் குடிசை மாற்று வாரியத்திற்கு சொந்தமானது. இங்கு குடிசை மாற்று வாரியத்தால் கட்டப்பட்ட 7 அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருந்த 224 வீடுகள் பாழடைந்து காணப்பட்டதால் பாதுகாப்பு கருதி புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் அறிவுறுத்தலின்படி சேதமடைந்திருந்த குடியிருப்புகள் இடிக்கப்பட்டது. இந்த இடத்தில் வசித்தவர்களுக்கு வீட்டு வசதி வழங்குவதற்காக பொதுப்பணித்துறையின் மூலம் 216 குடியிருப்புகள் கொண்ட 2 கட்டிடங்கள் 13 தளங்களாக, அதாவது தரைத்தளம் மற்றும் 12 அடுக்குமாடி தளம் கொண்ட பிரிகாஸ்ட் கான்கிரீட் தொழில்நுட்ப முறையில் 45.66 கோடியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ளது. இதனை குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கலந்து கொண்டு திறந்து வைத்து பொதுமக்களுக்கு வழங்கியதோடு கட்டிடங்களை பார்வையிட்டு அங்குள்ள குடியிருப்பு வாசிகளிடம் கலந்து உரையாடினார்.
துணைத் தலைவர் அவர்களின் நாங்கள் பார்த்துருக்குறோம்.
எமது மேலான
புதுச்சேரிக்கு வரும்போது ஒரு சில நண்பரோடு பேசிக்கொண்டிருப்பது, பழகுவது போதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். நாங்கள் கூட அந்த ஈடுபாட்டோடு இங்கே அவரோடு நண்பரோடு இங்கே கலந்து உரையாடுவதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அந்த நட்போடு பழகுகின்ற பண்பு என்பது உண்மை.
அடுத்ததாக பயனாளி திருமதி லக்ஷ்மி அவர்கள்.
ஜார்க்கண்ட், தெலுங்கானா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா மாநிலங்களில் ஆளுநராக வளர்ந்த கட்டடங்களை எல்லாம் நாம் பார்த்தோம். அந்த கட்டடங்களை கட்டுவதில் கண்ணும் கருத்துமாக இருந்து அந்த பயனாளிகளுக்கு.
காரைக்காலில் பொது இடத்தில் மது அருந்தியவர்களை ரோந்தில் சென்ற காவலர் கண்டித்ததால் மது போதையில் இருந்த ஆசாமிகள் காவலரை சுற்றி வளைத்து மிரட்டிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். காரைக்கால் மாவட்டத்தில் பொதுமக்களுக்கு இடையூறாக பொது இடங்களில் மது அருந்துபவர்களை காவல்துறை மூலம் கண்காணிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்து வருகின்றனர். இந்த நிலையில் காரைக்கால் அருகே மதகடி பகுதியில் குடியிருப்பு மற்றும் பொதுமக்கள் அதிகம் நடமாடும் இடத்தில் மது அருந்திவிட்டு சிலர் ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். அப்பொழுது அந்த வழியாக ரோந்து சென்ற காவலர் ஜெயக்குமார் மது அருந்திவிட்டு ரகளையில் ஈடுபட்ட போதை ஆசாமிகளை கண்டித்தும் இருசக்கர வாகனத்தை காவல் நிலையம் எடுத்து வர முயற்சித்துள்ளார். உடனே மது போதையில் இருந்த போதை ஆசாமிகள் காவலர் ஜெயக்குமாரை சுற்றி வளைத்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு காவலர் வண்டியை தடுத்து நிறுத்தி செல்போனில் வீடியோ எடுத்தும் திட்டியுள்ளனர். காவலர் பலமுறை எச்சரித்தும் வண்டியை விடாமல் மறைத்து அவரை பணி செய்ய விடாமல் தடுத்து ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து காவலர் ஜெயக்குமார் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்த மற்ற காவலர்கள் வரும் வரை போதை ஆசாமிகளிடம் மல்லுக்கு நின்றுள்ளார். போலீசாரிடம் போதை ஆசாமிகள் நடத்திய ரகளை சமூக வலைதளத்தில் பரவி வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி கடலில் விழுந்து தற்கொலைக்கு முயன்ற பெண்ணை போலீசார் மீட்டனர்.
புதுச்சேரி கடற்கரை சாலை தூப்ளக் சிலை அருகே இரவு 10 மணி அளவில் ஒரு பெண் கடலில் குதித்து தற்கொலைக்கு முயன்றார். அப்பொழுது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் விரைந்து வந்தனர். மேலும் காவல்துறையில் உள்ள மகளிர் வீரமங்கை பிரிவினர் அங்கு வந்து தற்கொலைக்கு முயன்ற பாகூரை சேர்ந்த பெண்ணை அரை மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மீட்டனர். தற்கொலைக்கு முயன்ற பெண் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். புதுச்சேரி கடற்பகுதியில் செல்ஃபி எடுக்கும்போது நேற்று ஒரு பெண் தவறி விழுந்த பரபரப்பு அடங்குவதற்குள் இன்று ஒரு பெண் தற்கொலைக்கு முயன்ற சம்பவத்தால் கடற்கரை பகுதியில் இரண்டாவது நாளாக பரபரப்பு காணப்பட்டது.